AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள், இந்த உள்ளாட்சி அமைப்பு இருக்கு இல்லையா? ஸோ அந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி TNPSC எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அரசமைப்பு சட்டத்தின்படி மூன்று அடுக்குகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினை பொறுத்துக அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து, ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மாவட்ட கிராம மேம்பாட்டு முகமையின் தலைவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மாவட்ட ஆட்சியர். அடுத்து பாருங்கள். உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தும் அமைப்பு டேஷ் ஆகும். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மாநில தேர்தல் ஆணையம். அடுத்து பாருங்கள். ஸோ பொறுத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பஞ்சாயத்து குழு தலைவர் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. பஞ்சாயத்து ராஜ் தேர்தல், ஸோ அதை பற்றி ரெக்கமெண்ட் பண்ண குழு பார்த்திங்கன்னா கே சந்தானம் குழு. பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மையங்கள், ஸோ அது பார்த்திங்கன்னா ஜி ராமச்சந்திரன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமுதாய மேம்பாடும் பஞ்சாயத்து ராஜும், ஸோ அது பார்த்திங்கன்னா திருமதி தயா சௌபே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ராஜின் புள்ளியியல் பகுப்பாய்தல், ஸோ அது பார்த்திங்கன்னா VR Rao. So இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி 3142. அடுத்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து முறையை முதலில் நடைமுறைப்படுத்திய மாநிலம் வந்து எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி ராஜஸ்தான் மாநிலம் தான். அடுத்து பாருங்கள். ஸோ இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் முறையை கொண்டு வந்ததின் முக்கிய நோக்கம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி அரசியல் அதிகாரத்தை பரவலாக்கம் செய்ய. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எந்த மாநிலம் முதன் முதலில் பஞ்சாயத்து ராஜ் முறையை செயல்படுத்தியது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ராஜஸ்தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ராஜஸ்தானில் பஞ்சாயத்து ராஜ் நிறுவிய முதல் மாவட்டம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நகவூர். அடுத்து பாருங்கள். கிராம பஞ்சாயத்து வளர்ச்சி திட்ட விருது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 2018. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மாவட்ட திறன் கமிட்டியை தலைமை தாங்குவது வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மாவட்ட ஆட்சியர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். முதல் மாநகராட்சி சென்னை மாகாணத்தில் எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1688. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எந்த பஞ்சாயத்து அமைப்புகளின் பணிகள் 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 29 பணிகள். சாரி, எத்தனை பஞ்சாயத்து அமைப்புகளின் பணிகள் வந்து 73வது அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்கன்னா 20 பணிகள். அடுத்து பாருங்கள். பஞ்சாயத்து ராஜ் பற்றிய சரியான வாக்கியங்களை தேர்வு செய்க. ஃபஸ்ட்டு பாருங்கள். எல்எம் சிங்கி குழு பஞ்சாயத்துகளுக்கு அரசமைப்பு அங்கீகாரம் வழங்க பரிந்துரைத்தது. அடுத்து பாருங்கள். உறுப்பு 243B கிராம சபைகள் பற்றியது. அடுத்து பாருங்கள். பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளை ஏற்படுத்திய இரண்டாவது மாநிலம் ஆந்திர பிரதேசம். அடுத்து பாருங்கள். ஒவ்வொரு மாநிலமும் பஞ்சாயத்து ராஜ்களுக்கென்று தனியாக அமைச்சரை கொண்டிருக்க வேண்டும் என அசோக் மேத்தா குழு பரிந்துரைத்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒன்றாவது ஸ்டேட்மெண்ட், மூணாவது ஸ்டேட்மெண்ட், நாலாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் வந்து சரி, ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உள்ளாட்சித்துறை அரசாங்கத்தில் தேர்தல் கட்டாயம் என்று கூறிய சட்ட திருத்தம். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் பி 73வது சட்ட திருத்தம். அடுத்து பாருங்கள். கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்கள். 73வது திருத்தத்தின் மூலம் உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டன. ஸோ காரணம் பாருங்கள். மக்களாட்சியானது உள்ளாட்சி அரசாங்கங்களின் மூலம் அடித்தட்டு மக்களை சென்றடைந்தது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கூற்று காரணம் ரெண்டும் சரி, சரியான விளக்கம். அடுத்து பாருங்கள். பொறுத்து வந்து கொடுத்துருக்காங்க. சமூக அபிவிருத்தி திட்டம் பார்த்தீங்கன்னா 1952. தேசிய நீடிப்பு சேவை பார்த்தீங்கன்னா 1953. பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் மாபெரும் சாசனம் பார்த்தீங்கன்னா 1957. உள்ளாட்சி அமைப்புகள் அறிமுகம் பார்த்தீங்கன்னா 1882. ரிப்பன் பிரபு தான் வந்து அறிமுகம் செஞ்சு வச்சுருப்பார். அடுத்து பாருங்கள். 1985ஆம் ஆண்டு திட்ட குழுவினால் உள்ளாட்சி அரசாங்கம் தொடர்பாக நிறுவப்பட்ட குழு எது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி GVK Rao குழு. அடுத்து பாருங்கள். நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் வந்து யார்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நகராட்சி ஆணையர். அடுத்து பாருங்கள். பாளைய வாரியம் தொடர்பான கீழ்கண்ட வாக்கியங்களில் எது சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1, 3 மட்டும்தான் வந்து சரி. இந்த வகை நகர்ப்புற நிர்வாகமானது நம் நாட்டை ஆண்ட ஆங்கிலேயர் ஆட்சியின் மரபாகும். அடுத்து பாருங்கள். மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் நேரடி நிர்வாக கட்டுப்பாட்டில் இது உள்ளது. 1, 3 தான் வந்து சரி. அடுத்து பாருங்கள்.
இந்திய அளவில் கீழ்கண்டவர்களில் மாநகராட்சியின் முதல் குடிமகன் என்பவர் வந்து யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, மாநகராட்சி மன்ற தலைவர், அதான் மேயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்கள், அரசமைப்பின் 249வது உறுப்பின்படி ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலிலிருந்து மத்திய பட்டியலுக்கு நாடாளுமன்றத்தால் மாற்ற முடியும். காரணம் பாருங்கள், தேசிய நலன் கருதி நாடாளுமன்றம் இம்மாற்றத்தை செய்யலாம். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, கூற்று காரணம் ரெண்டும் சரி, சரியான விளக்கம். அடுத்து பாருங்கள், கீழ் வரும் அமைப்புகளை சிறியதிலிருந்து பெரியது என வரிசைப்படுத்துக. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிராம சபை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஊராட்சி ஒன்றியம், சாரி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றியம், அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஊராட்சி ஒன்றியம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், டேஸ் கமிட்டி பஞ்சாயத்து ராஜ் முறையை இந்தியாவில் பரிந்துரை செய்தது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, பல்வரந்த மேத்தாய் கமிட்டி. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கத்தால் தயாரிக்கப்படுகின்ற அதிகார பகிர்வு குறியீடு மக்களின் சமுதாய அதிகாரத்தை கணிப்பது ஸோ எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பஞ்சாயத்து நிலையில் அளவில். அடுத்து பாருங்கள், இந்தியாவில் முதல் மாநகராட்சி டேஷில் அமைக்கப்பட்டது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மதராஸ். அடுத்து பாருங்கள், ஜாதி சான்றிதழ்களின் உண்மைத்தன்மையை சரிபார்த்து தருவதற்கு பின்வருவனவற்றுள் யார் பொறுப்பு? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, மாவட்ட கண்காணிப்பு குழு. அடுத்து பாருங்கள், யார் மாநகராட்சி ஆணையரை பணியில் அமர்த்துவது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, மாநில அரசாங்கம். அடுத்து பாருங்கள், இந்தியாவின் முதல் மாநகராட்சி டேஷ் ஆண்டில் தொடங்கப்பட்டது. Option B, 1688. So அவ்வளோதான் பஞ்சாயத்து ராஜ் இந்த உள்ளாட்சி அமைப்புகள் தொடர்பாக இருக்கிற கொஷின்ஸ் வந்து எல்லாமே வந்து கொடுத்துட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.